I wonder if we realize that the way most Christians live is far below the standard that God wants us to live.
தேவன் வாழ வேண்டும் என்று நியமித்திருந்த அந்த நிலையை காட்டிலும் இன்றைக்கு வாழக்கூடிய கிறிஸ்தவருடைய நிலை மிகவும் கீழானதா இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களோ இல்லையோ என்று எனக்கு தெரியவில்லை.
And if we are satisfied with that standard, we will never rise any higher than that.
அந்த கீழான நிலையிலேயே நாம் திருப்தி பெற்றிருப்போம் என்று சொன்னால் அதை காட்டிலும் மேலான நிலைக்கு நாம் உயர்ந்து கடந்து செல்லவே முடியாது.
If we believe that the Bible is the Word of God,
வேதம் தேவனுடைய வார்த்தை என்று நாம் விசுவாசித்தால்
all Christians believe that,
எல்லா கிறிஸ்தவர்களுமே அதை நம்புகிறார்கள்.
then there's a standard of life described in the New Testament which is far higher than what most Christians live by.
அநேக கிறிஸ்தவர்கள் வாழுகிற நிலவரத்தை காட்டிலும் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையுடைய தரமானது இவ்வளவோ உயர்ந்து காணப்படுகிறது.
So when you read that,
நீங்கள் அதை வாசிக்கும் பொழுது
you must either say that is not possible.
இது சாத்தியமில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும்.
If you say that,
அப்படி நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது சொல்வீர்களானால்
then we are accusing God of asking us to live by a standard which is impossible.
நம்மால் சாத்தியமில்லாத ஒரு நிலவரத்தின்படி தேவன் நம்மை வாழ சொல்லுகிறார் என்று அவரையே நாம் குற்றம் சொல்லுகிறோம்.
But will any father ask his child to do something impossible?
கூடாத ஒரு காரியத்தை ஏதாவது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய முடியாது சொல்லுவாரா?
Will any father here ask his child to lift five hundred kilos on his head?
இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தகப்பன் அல்லது பெற்றோர் தன்னுடைய பிள்ளை ஐநூறு கிலோ சுமையை சுமக்க வேண்டும், தூக்க வேண்டும் என்று சொல்லுவீர்களா?
You know that's impossible.
அது கூடாத காரியம் என்று உங்களுக்கு தெரியும்.
And you would never ask that of your child.
ஆகவே நீங்கள் ஒரு குழந்தையிடத்திலிருந்து அதை ஒரு காலம் நீங்கள் செய்ய முடியாது கேட்க மாட்டீர்கள்.
God is a much better father than us.
நம்மை காட்டிலும் பிதாவானவர் தேவன் நல்ல ஒரு தகப்பன்.
So I want to ask you, first of all, do you believe these two things?
முதலாவது நீங்கள் இந்த இரண்டு காரியங்களை நம்புகிறீர்களா இல்லையா என்று உங்களை பார்த்து கேட்கிறேன்.
Do you believe that everything written in the Bible is the Word of God?
வேதத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொன்றும் தேவனுடைய வார்த்தை என்பதை முதலாவது நீங்கள் நம்புகிறீர்களா?
I believe it.
நான் இதை நம்புகிறேன்.
I believed it for fifty-two years.
ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் நம்பியிருக்கிறேன்.
And wherever my life was less than what the Bible said,
எப்பொழுதெல்லாம் வேதம் சொல்லுகிற அந்த நிலவரத்தை காட்டிலும் என்னுடைய வாழ்க்கையின் நிலவரம் குறைவாக இருந்திருக்கிறதோ,
I was honest.
நான் அப்பொழுது நேர்மையாக இருந்திருக்கிறேன்.
I said, Lord, this is your standard, but my standard is down here.
ஆண்டவரே, உம்முடைய நிலவரம் நிலை இங்கே இருக்கிறது, ஆனால் என்னுடைய வாழ்க்கையின் தரம் இங்குதான் கீழே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன்.
And I want you to lift me up, to bring me to your standard.
ஆண்டவரே, உம்முடைய தரத்திற்கு என்னுடைய வாழ்க்கை உயர்த்தும்படியாய் நான் விரும்புகிறேன்.
And I sought after it for many, many years.
அநேக அநேக ஆண்டுகளாக இதை நான் தேடி இருக்கிறேன்.
And I said, Lord, if it takes fifteen, twenty years, I'm going to get there.
ஆண்டவரே, பதினைந்து ஆண்டுகள் ஆனாலும் சரி, இருபது ஆண்டுகள் ஆனாலும் சரி, ஆண்டவரே நான் அந்த இடத்திற்கு வர வேண்டும்.
That's not a long period of time.
அது நீண்ட காலம் என்று அல்ல.
Think of how many years those of you who are graduates took to get a master's degree.
பட்டதாரியா இருக்கிற நீங்கள் முதுகலை பட்டம் பெறுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆனது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள்.
From the time you started in kindergarten, twenty years.
எல்கேஜியில உங்கள் படிப்பை ஆரம்பித்தவர்கள் இப்போ இருபது ஆண்டுகள் ஆகி நீங்கள் அந்த முதுகலை பட்டத்தை பெறுகிறீர்கள்.
Was that a waste of time?
அது வீணான நேரமா, விரயமான நேரமா, காலமா?
Nobody can get a M S c or P H D in two or three years.
யாருமே எம்எஸ்சி பட்டத்தையோ அல்லது முனைவர் பட்டத்தையோ இரண்டு மூன்று ஆண்டுகளிலே பெற்றுக்கொள்ள முடியாது.
But where you have young men and women with ambition, they work and work and work and they'll get a M S c or a P H D.
ஆகவே இளைஞர்கள் அவருடைய உள்ளத்திலே ஒரு பெரிய வாஞ்சை, இப்படியாவது முதுகலை பட்டத்தை பெற வேண்டும் அல்லது முனைவர் பட்டத்தை, டாக்டர் பட்டத்தை பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பிரயாசப்பட்டு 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 பெற்றுக் கொள்கிறார்கள்.
Or they get a lot of postgraduate degrees as doctors.
அல்லது மருத்துவர்களாக எவ்வளவோ மருத்துவத்திலே உள்ளதான முதுகலை படிப்பை பெறுகிறார்கள்.
Why do they pursue after that?
ஏன் அதை அவர்கள் நாடி தேடுகிறார்கள்?
Why is, why are parents willing to spend lakhs and lakhs and crores of rupees to give their children an education in fifteen, twenty years?
பதினைந்து அல்லது இருபது ஆண்டுகளாக பிள்ளைகளை படிக்க வைப்பதிலே லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான, ஏன் சிலர் கோடிக்கணக்கான ரூபாய்களையும் செலவு செய்து ஏன் படிக்க வைக்க வேண்டும்?
You are doing that for your children.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யவில்லையா?
And you don't think it's a waste of money.
அது பணம் விரயமாகிறது, வீணாகிறது என்று நீங்கள் எண்ணுவதில்லை.
Lakhs and lakhs of rupees, not a waste of money.
லட்சக்கணக்கான ரூபாய்கள் அது விரயமாகக்கூடிய பணம் அல்ல.
Some people spend crores to get admission somewhere.
சிலர் எங்கேயாவது ஒரு இடத்திலே அவர்களுக்கு ம-, சீட்டு வாங்க, கல்லூரியிலே சீட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்கிறார்கள்.
They don't think it's a waste of money.
அவர்கள் அது வீணாக போகிறது என்று எண்ணுவதில்லை.
They urge their children to study fifteen, twenty years. They don't think it's a waste of time.
பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் பிள்ளைகளே நீங்கள் படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லி அவர்கள் வருந்தி கேட்கிறார்கள். அது காலம் வீணாகிறது என்று அவர்கள் எண்ணுவதில்லை.
Because they know that once they are finished, they can get a very good job, earn a lot of money, and live a comfortable life.
ஏனென்றால் தங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படித்து பட்டம் வாங்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழலாம், நிறைய பணம் கிடைக்கும் என்று அறிந்திருக்கிறார்கள்.
Now, it's exactly the same way I felt spiritually for my own life.
இதே விதமாகத்தான் ஆவிக்குரிய ரீதியிலே என்னுடைய சொந்த வாழ்க்கையை குறித்து நான் எண்ணியிருந்திருக்கிறேன்.
fifty-three years ago, I was born again.
ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் முன்பதாக நான் மறுபடியும் பிறந்தேன்.
That means I accepted Jesus Christ as my Savior and Lord.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டேன் என்பதுதான் அதனுடைய பொருள்.
I turned from my sins, confessed my sins,
நான் என்னுடைய பாவங்களிலிருந்து நான் திரும்பி இருக்கிறேன், மனம் திரும்பி இருக்கிறேன், அவைகளில் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன்.
and I asked the Lord Jesus to forgive me and be my Lord.
ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று கேட்டிருக்கிறேன். எனக்கு நீர் ஆண்டவராக கர்த்தாவாக இரும் என்று கேட்டிருக்கிறேன்.
That was like entering the kindergarten of my spiritual life.
இது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு எல்கேஜியிலே போய் சேருவதற்கு, அட்மிஷன் கிடைத்து சேருவதற்கு ஒப்பாயிருக்கிறது.
My sins were all forgiven.
என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது.
But I did not want to remain in the kindergarten all my life.
ஆனால் என் வாழ்வை முழு, வாழ்க்கை முழுவதுமாக அந்த எல்கேஜியிலே நான் இருக்க வே-, விரும்பவில்லை.
I've seen many Christians, they're in the L K G all their life.
அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதுமாக எல்கேஜி பாடத்திலேயே, எல்கேஜி வகுப்பிலே இருந்து விடுகிறார்கள்.
They never overcome anything. They're just their sins are forgiven, forgiven, forgiven.
அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு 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 இருக்கிறது அவ்வளவுதானே ஒழிய அவர்கள் எதையும் மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் வரவில்லை.
Now, in any area, if you have no desire and ambition, you will never make any progress.
வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அபிலாஷையும் வாஞ்சையும் விருப்பமும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் முன்னேற முடியாது.
There are many rich businessmen in India today who started out as small people selling things on the street.
இன்றைக்கு இந்தியாவிலே பல தொழில் அதிபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த பொழுது சிறு பொருட்களை விற்கும்படியான ஒரு சிறு வேலையாக ஆரம்பித்தார்கள்.
But they had ambition.
ஆனால் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்றதான ஒரு பெரிய அவா இருந்தது.
I, I must in- increase my business and make a lot of money.
என்னுடைய தொழில் பெருக வேண்டும், நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றதான விருப்பம்.
In education, in business, People have ambition.
படிப்பு ச-, காரியமானாலும் சரி, தொழில் சம்பந்தமான காரியமானாலும் சரி, மக்களுக்கு வாஞ்சை அதிகமாக இருக்கிறது.
They want to go higher.
அவர்கள் இன்னும் மேலாக செல்ல விரும்புகிறார்கள்.
Why is it only Christians in their spiritual life are satisfied with the level they live at?
ஆனால் ஏன் கிறிஸ்தவர்கள் மட்டும் தாங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையே போதும் என்பதிலே அலாதி திருப்தி கொண்டிருக்கிறார்கள்?
That is the work of the devil.
இதுதான் பிசாசுடைய கிரியை.
He makes us satisfied so that our life is useless to God.
நம்முடைய வாழ்க்கையானது ஆண்டவருக்கு பயனற்றதாய் போய்விட வேண்டும் என்று அவன் சாத்தான் விரும்புகிறான்.
I want to show you some of the verses which teach us the life that we can live in the New Testament.
புதிய உடன்படிக்கையிலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை குறித்து சொல்லக்கூடிய வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
Here is a testimony from the Apostle Paul.
அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலிருந்து இங்கே நாம் ஒரு சாட்சியை நாம் பார்க்கிறோம்.
Second Corinthians chapter two
இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம்
and verse fourteen.
பதினான்காம் வசனம்.
I want you to read this verse very carefully and see what he is testifying about his own life.
இங்கே அவருடைய சொந்த வாழ்க்கையை குறித்து அவர் எதை குறித்து சாட்சி பகர்கிறார் என்று நீங்கள் பார்க்க முடியாது விரும்புகிறேன்.
Second Corinthians two and verse fourteen.
இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
Here it says, Thanks be to God who always leads us in his triumph in Christ.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை என்று சொல்லி ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம்.
Here it speaks about triumphing in Christ.
இங்கே கிறிஸ்துவுக்குள்ளாக வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒரு வாழ்க்கையை குறித்து வாசிக்கிறோம்.
Not occasionally,
எப்பொழுதாவது அல்ல,
always.
எப்பொழுதும்.
That is the important word there.
இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான வ-, வசனம் வார்த்தை இதுதான், எப்பொழுதும்.
Always. Not once in a while or sometimes or most of the time.
எப்போதாவது என்று அல்ல, அல்லது அநேக சமயங்கள் என்று அல்ல.
What does it mean to always means twenty-four hours a day, seven days a week.
எப்பொழுதும் என்று சொன்னால் ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு வாரத்தில் ஏழு நாட்களும் என்று அர்த்தம்.
So, what was Paul's experience twenty-four hours a day and seven days a week?
ஆகவே பவுல் அந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் நிறைந்த ஒரு நாளிலேயும் அல்லது வாரத்தில் ஏழு நாட்களும் அவருடைய அனுபவம் என்ன?
Every day,
ஒவ்வொரு நாளும்
all through the year,
வருஷம் முழுவதுமாக
twenty-four hours, that's the meaning of always.
இருபத்தி நான்கு மணி நேரமும். இதுதான் எப்பொழுதும் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம்.
Always in victory in Christ.
எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ளாக வெற்றியுள்ள வாழ்க்கை.
He was not a defeated Christian.
அவன் ஒரு பவுல் ஒரு தோற்று போன கிறிஸ்தவ வாழ்-, கிறிஸ்தவர் அல்ல.
In the beginning of his Christian life, his sins were forgiven. He joined the kindergarten just like everybody else.
அவருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பத்திலே அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. நம்ம எல்லாரையும் அநேகரை போல அவரும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆரம்பித்தார்.
But he pressed on.
ஆனால் தொடர்ந்து அவர் முன்னேறிக் கொண்டே இருந்தார்.
And after some time, he came to a life of victory all the time.
சில நாட்களுக்குள்ளாக அவர் எப்பொழுதும் வெற்றியுள்ள வாழ்க்கை என்கிற வாழ்க்கைக்குள்ளாக வந்துவிட்டார்.
Now, this was not possible in the Old Testament.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே இது சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தது.
Nobody could say that in the Old Testament.
பழைய ஏற்பாட்டில் யாருமே இப்படி சொல்ல முடியவில்லை.
Not Moses, not Elijah, not even John the Baptist.
மோசேயினாலும் அல்ல, எலியாவினாலும் அல்ல, யோவான் ஸ்நானன் கூட அப்படி சொல்ல முடியவில்லை.
David could only say, bless the Lord, O my soul, who forgives all your sins.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார் என்று மட்டுமே அவர்கள் சொல்ல முடிந்தது.
He could not say, thank God who gives me victory all the time.
எல்லா நேரங்களிலே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டவருக்கு நன்றி என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை.
But Paul could say that in the New Testament.
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே பவுலால் அப்படி சொல்ல முடிந்தது.
So that means that in the New Testament, we have a possibility of a life which nobody in the Old Testament could have.
பழைய ஏற்பாட்டில் யாரும் கொண்டிராத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு புதிய ஏற்பாட்டிலே ஒரு சாத்தியம் உண்டு.
I want to show you some verses.
நான் சில வசனங்கள் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
From his own experience, Paul says this.
அவருடைய சொந்த அனுபவத்திலிருந்து பவுல் இதை சொல்லுகிறார்.
Let me show you one, one verse.
ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Ephesians four twenty-nine.
எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பது.
This is the type of life that he had.
பவுலுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இருந்தது.
And he's telling other people also to live according to that life.
இந்த வாழ்க்கையின்படியே நீங்களும் வாழுங்கள் என்று மற்றவர்களுக்கு சொல்லுகிறார்.
What is he saying?
அவர் என்ன சொல்லுகிறார்?
Ephesians four twenty-nine.
எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பது,
Let not even one rotten, unwholesome word come out of your mouth.
உங்களுடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்பட வேண்டாம்.
Not even one word.
ஒரு வார்த்தையும் கூட கெட்ட வார்த்தை புறப்பட வேண்டாம்.
Can you imagine living a life like this every day?
இது போன்று ஒவ்வொரு நாளும் இது போன்று வா-, வாழுகிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியுமா?
This is not kindergarten Christianity.
இது எல்கேஜி கிறிஸ்தவம் அல்ல.
This is not just saying so many useless words and then asking God to forgive us.
வீணான வார்த்தைகள் அநேக வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு ஆண்டவரே என்னை மன்னித்து விடும் என்று சொல்வதல்ல.
What do you understand by verse twenty-nine?
இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் என்ன நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள்?
Does it mean that, yeah, once in a while you can speak some useless words,
எப்போதாவது வீணான வார்த்தைகளை பேசலாம் என்று விளங்கிக் கொள்கிறீர்களா?
Here it says, let not even one rotten word come out of your mouth,
கெட்ட வார்த்தை ஒன்று கூட உங்களுடைய வாயிலிருந்து புறப்படலாகாது என்று பார்க்கிறோம்.
but always speak words that are good for building up and giving grace to those who hear.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேச வேண்டும்.
Paul says the same things in Colossians in chapter four
கொலோசியர் நான்காம் அதிகாரத்திலே பவுல் சொல்கிறார்,
and verse six.
ஆறாம் வசனம்,
Let your speech always be with grace.
உங்களுடைய வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாய் இருப்பதாக.
How can God give such a command if it is impossible to do?
செய்வதற்கு இது கூடாது, சாத்தியமில்லை என்று சொன்னால் எப்படி தேவன் அப்படிப்பட்ட ஒரு கட்டளை நமக்கு கொடுக்க முடியும்?
Have you read this verse in your Bible?
உங்களுடைய வேதத்திலே இந்த வசனத்தை வாசித்திருக்கிறீர்களா?
What does always mean?
எப்பொழுதும் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன?
twenty-four hours a day, seven days every week.
ஒரு நாளிலே ஏழு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரு வாரத்தில் ஏழு நாட்களும்
Always your speech must be with grace.
எப்பொழுதும் உங்களுடைய வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாய் இருக்க வேண்டும்.
What do you say?
என்ன சொல்கிறீர்கள்?
What does the devil say?
பிசாசு என்ன சொல்கிறான்?
Impossible.
அப்படி பேசுவது கூடாத காரியம்.
God's word says, speech must always be with grace.
தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, உன்னுடைய வா-, வார்த்தையானது எப்பொழுதும் கிருபை பொருந்தினதா இருக்கட்டும்.
Now you can either agree with the devil or you can agree with God.
இப்பொழுது நீ உங்களுக்கு இரண்டு காரியங்களை செய்யலாம். ஒன்று, பிசாசு சொல்வதை ஒத்துக்கொள்ளலாம், அல்லது தேவன் சொல்லுகிறதை நீங்கள் ஒத்துக்கொள்ளலாம்.
You can read that verse and say, impossible.
இந்த வசனத்தை வாசித்து விட்டு இப்படி வாழ்வது கூடாத காரியம் என்று சொல்லலாம்.
That's fine, but then you agree with the devil.
அது நல்லதுதான், ஆனால் நீங்கள் பிசாசு சொல்வதை ஒத்துக்கொள்கிறீர்கள்.
Or you can agree with God
அல்லது தேவன் என்ன சொல்கிறார் அதை நீங்கள் ஒத்துக்கொள்ள முடியும்.
and be honest and say, Lord, my, my speech is not like that at the moment.
நேர்மையாக இருந்து, ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே என்னுடைய பேச்சு அப்படி இல்லை ஆண்டவரே.
That is like a student in the kindergarten saying, I have not yet got my P H D,
அது எதற்கு ஒப்பாக இருக்கிறது என்றால், எல்கேஜியிலே படிக்கிற ஒரு பிள்ளை, ஒரு பையன், நான் இன்னுமாய் பிஹெச்டி பட்டத்தை பெற்றுக்கொள்ளவில்லை, முடிய பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறான்.
but I'm, but give me fifteen, twenty years, I'm gonna get there.
எனக்கு பதினைந்து ஆண்டுகளை கொடுங்கள், நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறான்.
I'm gonna work and work and work and work and get it.
நான் தொடர்ந்து பிரயாசப்பட்டு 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 அதை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறான்.
That is an ambitious student.
அப்படிப்பட்டவன் தான் ஒரு வாஞ்சியுள்ள ஒரு மாணவன்.
And he works hard.
அவன் கடினமாய் உழைக்கிறான்.
And after twenty years, he gets his P H D.
இருபது ஆண்டுகள் கழித்து பிஹெச்டி பட்டத்தை பெற்றுக் கொள்கிறான்.
Because he aimed for it.
ஏனென்றால் அதற்காய் அவன் பிரயாசப்பட்டு ஒரு தன்னுடைய கருத்தாய் கொண்டிருக்கிறான்.
How many years ago did you give your life to Jesus Christ?
எத்தனை ஆண்டுகள் முன்பதாக உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுத்தீர்கள்?
Five years ago?
ஐந்து வருஷங்களுக்கு முன்பாகவா?
twenty years ago?
இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாகவா?
Imagine if you had started pursuing this verse twenty years ago, you would have reached there by today.
கற்பனை செய்து பாருங்கள், இருபது ஆண்டுகள் முன்பதாக நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் நோக்கமாய் வைத்து ஆரம்பித்திருந்தால் இன்றைக்கு உங்களுடைய வா-, வார்த்தைகள் எல்லாம் அப்படியே மாறி இருந்திருக்கும்.
Even if you had started five years ago
ஐந்து ஆண்டுகள் முன்பாக நீங்கள் இந்த வசனத்திலே ஆரம்பித்திருந்தாலும் கூட, ஆண்டவரே,
and said, Lord, I don't want any rotten word to come out of my mouth.
என்னுடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படக்கூடாது ஆண்டவரே.
I want my speech always to be with grace.
ஆண்டவருடைய வார்த்தை வசனமானது எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாக இருக்க வேண்டும்.
Maybe you fail.
ஒருவேளை நீங்கள் தவறலாம்,
You confess your sin, get up.
பாவத்தை அறிக்கை செய்யுங்கள், எழுந்திருங்கள்.
One year, two years, three years, four years, five years.
ஒன்று ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், நான்கு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள்,
Maybe after ten years.
ஒருவேளை பத்து ஆண்டுகள் கழித்து
One day, your whole speech becomes pure.
ஒரு நாளிலே உங்களுடைய முழு வார்த்தைகளுமே சுத்தமானதாய் மாறுகிறது.
And supposing your wife also does the same thing.
உங்களுடைய துணைவியாரும் எதையே செய்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம்.
Can you imagine what your home will be like?
உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்று உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா?
Your home will be like heaven.
உங்களுடைய குடும்பம் பரலோகத்தை போல இருக்கும்.
Because everybody, husband and wife, are always speaking with grace.
ஏனென்றால் இரு எல்லாருமே கணவனும் மனைவியும் எப்பொழுதும் கிருபை பொருந்தின வார்த்தைகளே பேசுகிறார்கள்.
But do you think the devil wants your home to be like heaven?
ஆனால் உங்களுடைய குடும்பமானது பரலோகம் போல இருக்க வேண்டும் என்று பிசாசு விரும்புகிறானா?
No.
இல்லை.
Adam and Eve had a family life that was like heaven.
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு குடும்ப வாழ்க்கை இருந்தது, அது பரலோகத்தை போல இருந்தது.
But the devil came and made it like hell very quickly.
ஆனால் சீக்கிரமாகவே பிசாசு அங்கே வந்து அந்த குடும்ப வாழ்க்கையை ஒரு நரக வாழ்க்கையை மாற்றிவிட்டார்.
That is what we read at the beginning of the Bible.
இதைத்தான் நாம் வேதத்தினுடைய ஆரம்பத்திலே வாசிக்கிறோம்.
The message is this.
செய்தி இதுதான்.
When God brings a husband and wife together
தேவன் கணவனையும் மனைவியும் ஒன்றாக கூட்டி கூட்டி, கூட்டி வரும் பொழுது,
and wants to build a home like heaven,
பரலோகத்தை போல ஒரு குடும்பத்தை கட்ட வேண்டும் என்று தேவன் முயற்சிக்கும் பொழுது,
the devil will immediately come and make it like hell.
உடனடியாக பிசாசு அங்கே வந்து அந்த குடும்பத்தை நரகத்தை போல மாற்றுவான்.
That's what happened to Adam and Eve.
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இதுதான் நடந்தது.
Jesus came to bring us back to the place where our home can be like heaven.
இயேசு வந்தார். நம்முடைய குடும்பமானது பரலோகம் போல இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மீண்டும் நம்மை திருப்பிக் கொண்டு வரும்படியாக இயேசு வந்தார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம் எல்லாருடைய தலைகளும் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது
I want you to ask the Lord to touch you
தேவன் உங்களை தொடும்படியாக நீங்கள் கேளுங்கள்.
and to give you a great hunger and thirst
ஆண்டவரே, எனக்கு ஒரு பெரிய தாகத்தையும் பசியும் தாரும் ஆண்டவரே என்று கேளுங்கள்.
for this life.
இந்த வாழ்க்கைக்கென்று உள்ள தாகம்
Help us, Lord.
ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name,
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.